டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். போன வீடியோவில் திருச்சியை அடுத்த திருப்பைஞ்சீலியில் அமைந்துள்ள அருள்மிகு நீலிவனேஸ்வரர் திருக்கோவிலை நாம் தரிசனம் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் திருச்சி உறையூரில் அமைந்துள்ள திருக்கோழி என்றழைக்கப்படும் அருள்மிகு கமலவல்லி நாச்சியார் சமேத அழகிய மணவாள பெருமாள் திருக்கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வீடியோவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு உங்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் முதன்மையானதாக விளங்குவது ஸ்ரீரங்கம் திருக்கோவில். அதற்கடுத்தபடியாக இரண்டாவது திவ்ய தேசமாக இருப்பது இத்திருக்கோவிலே. மேலும் இத்திருத்தலம் 12 ஆழ்வார்களுள் ஒருவரான திருப்பாணாழ்வார் அவதரித்த இடம் என்ற வகையில் மேலும் சிறப்பு பெறுகிறது. கோழியும் கூடலும் கோயில் கொண்ட கோவலரே ஒப்பர் குன்றமன்ன பாழியும் தோளுமோர் நான்குடையர் பண்டிவர் தம்மையும் கண்டறியோம் வாழியரோ இவர் வண்ணமென்னில் மாகடல் போன்றுளர் கையில் வெய்ய ஆழியொன்று ஏந்தியோர் சங்கு பற்றி அச்சோ ஒருவர் அழகியவா என்று இத்தலத்து பெருமாளின் சிறப்புகளை பற்றி திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் பாடியுள்ளார். இத்திருக்கோவிலில் நடக்கும் பூஜை மற்றும் தரிசன நேரம் பற்றி இந்த விளம்பர பலகையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் கோவிலுக்கு சென்று வரலாம். 5 நிலைகளுடன் கூடிய ராஜகோபுரம் நம் அனைவரையும் வரவேற்கிறது. இத்தலத்து மூலவர் பெருமாள் அழகிய மணவாளர் என்றும் தாயார் கமலவல்லி நாச்சியார் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இங்குள்ள தீர்த்தம் கமல புஷ்கரிணி என்றும் விமானம் கமல விமானம் என்னும் கல்யாண விமானம் என்றழைக்கப்படுகிறது. இத்திருக்கோவிலில் கமலவல்லி தாயாருக்கே முதல் மரியாதை வழங்கப்படுகிறது. மூலஸ்தானத்தில் தாயார் மட்டுமே உற்சவராக இருந்து அருள் பாலிக்கிறார். பெருமாள் உற்சவர் விக்கிரகம் இல்லை. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலின் நடைமுறைகள் தான் இங்கும் பின்பற்றப்பட்டு வருவதால் இத்திருக்கோவிலிலும் நம்பெருமாளே உற்சவராக கருதப்படுகிறார். இத்திருத்தலம் புராண காலத்தில் திருக்கோழி என்று அழைக்கப்பட்டது. இந்த பெயர் வந்ததற்கு பின்னால் ஒரு வரலாற்று சம்பவம் உள்ளது. அது என்ன என்பதை தெரிந்து கொள்வோம்.
ஒரு முறை இப்பகுதியை ஆண்ட சோழ நாட்டு அரசரின் பட்டத்து யானைக்கு மதம் பிடித்து உறையூரில் நுழைந்து ஊரை துவம்சம் செய்து வந்தது. யானையை எப்படி அடக்குவது என்று தெரியாமல் மக்கள் திணறிய சமயத்தில் அவ்வூரின் சிவன் கோவிலில் இருந்த கோழிக்கு ருத்திரனின் சக்தி கிடைக்கப்பெற்று அது யானையுடன் சண்டையிட்டு யானையை தோற்கடித்து விரட்டி அடித்ததாம். அன்று முதல் உறையூர் திருக்கோழி என்றும் அழைக்கப்படலாயிற்று. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் எல்லாரும் இப்போ அருள்மிகு கமலவல்லி நாச்சியார் சமேத அழகிய மணவாள பெருமாள் சன்னதிக்கு போய் இறைவனை சேவிக்கலாம். மூலஸ்தானத்தில் அழகிய மணவாள பெருமாளும் கமலவல்லி தாயாரும் திருமண கோலத்தில் அருள் பாலிக்கின்றனர். இங்குள்ள கமலவல்லி தாயாரை ஸ்ரீரங்கம் ரங்கநாதரே மணந்து கொண்டதால் கருவறையில் உள்ள சுவாமி மற்றும் தாயார் ஆகிய இருவரும் ஸ்ரீரங்கம் கோவிலை பார்த்தபடி வடக்கு திசை நோக்கி இருக்கின்றனர். திருமண தடையுள்ளவர்கள் ஆயில்யம் நட்சத்திரத்தன்று தாயாருக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் திருமணம் நிச்சயமாகும் என்பது இத்திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்களின் நம்பிக்கை. மூலஸ்தானத்தில் தாயார் மட்டுமே உற்சவராக இருக்கிறார். பொதுவாக பெருமாள் கோவில்களில் குங்கும பிரசாதம் கொடுப்பர். ஆனால் இங்கு சந்தன பிரசாதம் தருவது மிகவும் விசேஷம். இங்கு தாயாருக்கு படைக்கப்படும் நெய்வேத்தியத்தில் காரத்துக்காக மிளகாய் வத்தல் சேர்க்காமல் மிளகு சேர்க்கப்படுகிறது. மற்ற திவ்ய தேசங்களைப் போல் இல்லாமல் இங்குள்ள அழகிய மணவாள பெருமாளின் கையில் இருக்கும் சுதர்சன சக்கரமானது பிரயோகிப்பதற்கு தயாராக இருப்பது போன்ற மாறுபட்ட நிலையில் காட்சியளிப்பது மற்றொரு குறிப்பிடத்தக்க சிறப்பம்சம். நாம இப்ப நம்மாழ்வார் சன்னதிக்கு போய் அவரை சேவிக்க போறோம். இவர் சடகோபன், வேதம் தமிழ் செய்த மாறன், பராங்குசன், குருகைப்பிரான் போன்ற பல்வேறு திருப்பெயர்களால் அழைக்கப்படுகிறார். பெருமாள் கோவில்களில் எம்பெருமான் திருவடிக்கு முன்பாக இருக்கும் பாதுகைகள் கொண்ட திருவடி மகுடம் சடாரி எனப்படுகிறது. சடாரி என்ற வார்த்தையே சடகோபன் என்ற இவரது பெயரில் இருந்து பிறந்ததுதான். அத்தனை பெருமைக்குரியவர் நம்மாழ்வார். அடுத்ததாக பவிஷ்யதாச்சாரியார் ஸ்ரீமத் பகவத் ராமானுஜரின் சன்னதிக்கு சென்று நாம் அனைவரும் அவரை சேவிப்போம் வாருங்கள். இவரது சன்னதியை சுற்றி புராண காலத்தில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே நடந்த பல்வேறு வரலாற்று சம்பவங்கள் சுவரில் சித்திரங்களாக வரையப்பட்டுள்ளன. ராமானுஜருக்கு அந்த பெயரை சூட்டியவர் ஏழுமலையான் கோவிலில் உள்ள திருவேங்கடவனுக்கு பூஜைகள் செய்து வந்த ராமானுஜரின் தாய்மாமனான திருமலை நம்பி ஆவார்.
அனுஜன் என்றால் தம்பி என்று பொருள். பார்ப்பதற்கு ஸ்ரீ ராமபிரானின் தம்பியாகிய லக்ஷ்மணனை போன்று இருந்ததால் ராமானுஜன் என்று குழந்தைக்கு பெயர் சூட்டினார் திருமலை நம்பி அவர்கள். ஸ்ரீமத் பகவத் ராமானுஜர் ஸ்ரீ ஆதிசேஷன் மற்றும் ஸ்ரீ லக்ஷ்மணன் ஆகியோரின் அம்சமாக பிறந்தவர். ராமானுஜருக்கு இளையாழ்வார், உடையவர், எம்பெருமானார், யதிராஜர் மற்றும் பாஷ்யக்காரர் போன்ற எண்ணற்ற சிறப்பு பெயர்களும் உள்ளன. வாழ்வில் உய்ய ஒரே வழி அது உடையவர் திருவடி என்று நாம் அனைவரும் பவிஷ்யதாச்சாரியார் ஸ்ரீ ராமானுஜரின் திருப்பாதங்களை பணிவோம், அவரது திருவருளை பெறுவோம். ஜெய ஜெய ராமானுஜா, ஜெய ஜெய ராமானுஜா, ஜெய ஜெய ராமானுஜா. உறையூரில் பிறந்த திருப்பாணாழ்வாரின் சன்னதிக்கு சென்று நாம் இப்போது அவரை தரிசிக்கப் போகிறோம். இசையமைத்து பாட்டு பாடுவதில் திருப்பாணாழ்வார் வல்லவர். ஸ்ரீரங்கம் ரங்கநாதரின் வடிவழகில் மயங்கி அவரது திருவடி முதல் திருமுடி வரை இவர் பாடிய 10 பாசுரங்கள் அமலனாதி பிரான் என்னும் தலைப்போடு 4000 திவ்ய பிரபந்தத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. இப்பகுதிக்கு உறையூர் என்ற பெயர் வந்ததற்கான வரலாற்று காரணத்தை நாம் இப்போது தெரிந்து கொள்வோம். சோழ நாட்டை நந்த சோழர் என்ற மன்னர் ஆண்டு வந்தார். இவர் ஸ்ரீரங்கம் ரங்கநாதரின் தீவிர பக்தராவார். நந்த சோழர் இப்பகுதியில் இருந்தபடி ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு பல்வேறு திருப்பணிகளை செய்து வந்தார். அவருக்கு நீண்ட நாட்களாக குழந்தை செல்வம் இல்லாமல் இருந்தது. அதனால் நந்த சோழர் அரங்கனிடம் தனக்கு குழந்தை பாக்கியம் அருளும்படி மனமுருகி வேண்டினார். ஒரு நாள் அவர் காட்டுக்கு வேட்டையாடச் சென்ற சமயம் அங்கிருந்த தாமரை தடாகம் ஒன்றில் 1000 இதழ்களுடன் கூடிய தாமரை மலரில் அழகான பெண் குழந்தை ஒன்று இருந்ததை நந்த சோழர் கண்டார். அந்த அரங்கனின் கருணையால் தனக்கு கிடைத்த குழந்தை இது என்று நினைத்த நந்த சோழர் அந்த பெண் குழந்தையை எடுத்து வளர்க்கலானார். தாமரையில் அக்குழந்தையை பார்த்ததால் குழந்தைக்கு கமலவல்லி என்று பெயரிட்டு வளர்த்தார். திருமண வயதை அடைந்த கமலவல்லி ஒரு நாள் தோழியருடன் நந்தவனத்தில் உலவிக் கொண்டிருந்தார். அப்போது ரங்கநாதர் கமலவல்லியின் முன்பு குதிரையில் சென்றார். ரங்கநாதரை கண்ட கமலவல்லி அவர் மீது காதல் கொண்டு அவரையே மணப்பதென உறுதி பூண்டார். தன் மகளின் மனநிலையை அறிந்த நந்தசோழர் அரங்கனின் சன்னதிக்கு சென்று கமலவல்லியை மணந்து கொள்ள வேண்டும் என்று இறைவனிடம் மனமுருகி வேண்டிக் கொண்டார். அன்றிரவு நந்தசோழனின் கனவில் தோன்றிய அரங்கர் தான் கமலவல்லியை மணக்க விரும்புவதாக கூறி அவரை ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு அழைத்து வருமாறு நந்தசோழனிடம் கூறினார்.
ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு சென்ற கமலவல்லி அங்கு ரங்கநாதருடன் ஐக்கியமாகி அன்று முதல் கமலவல்லி தாயார் என்னும் கமலவல்லி நாச்சியார் ஆனார். பிற்காலத்தில் மன்னர் நந்தசோழர் தன் வளர்ப்பு மகள் கமலவல்லிக்கு இங்கு இந்த கோவிலை கட்டினார். திருமகளின் அம்சமான கமலவல்லி நாச்சியார் உறையும் இந்த ஊரானது அன்று முதல் உறையூர் என்று அழைக்கப்படலாயிற்று. கமலவல்லி நாச்சியாரை ரெங்கநாதர் திருக்கல்யாணம் செய்து கொண்ட வைபவமானது ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாதம் நடக்கும் பிரம்மோற்சவத்தின் 6ஆம் நாள் வெகு சிறப்பாக நடந்து வருகிறது. அன்று ஸ்ரீரங்கம் திருக்கோவிலின் மூலவரான நம்பெருமாள் இத்திருத்தலத்திற்கு எழுந்தருளி கமலவல்லி நாச்சியாருடன் இந்த சேர்த்தி மண்டபத்தில் இருந்து கொண்டு பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். அதை காண கண்கோடி வேண்டும். கமலவல்லி தாயார் பங்குனி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் அவதரித்ததாக ஐதீகம். எனவே ஆயில்ய நட்சத்திரத்தில் இவ்விழா நடக்கிறது. மேலும் இத்திருக்கோவிலில் ஆண்டுதோறும் தெப்பத் திருவிழா 7 நாட்கள் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கம். பொதுவாக வைணவ திருத்தலங்களில் வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாள் சொர்க்கவாசலை கடந்து வரும் வைபவம் மிகவும் விமரிசையாக நடைபெறும். இதிலிருந்து மாறுபட்டு தாயார் சொர்க்கவாசல் கடக்கும் நிகழ்ச்சி மாசி மாத தேய்பிறை ஏகாதசி நாளில் இங்கு மட்டுமே நடைபெறுவது இத்திருக்கோவிலின் குறிப்பிடத்தக்க சிறப்பம்சம். வைகுண்ட ஏகாதசி அன்று இங்கு சொர்க்கவாசல் திறப்பதில்லை. வழக்கமான பூஜைகள் மட்டுமே நடைபெறும். மாசி மாத தேய்பிறை ஏகாதசியில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு தாயார் மட்டுமே வாசலை கடந்து வருவார். இங்கே பெருமாளுக்குரிய எல்லா வழிபாடுகளும் கமலவல்லி தாயாருக்கு நடக்கிறது. மாசியில் சொர்க்கவாசல் திறக்கப்படுவதை காண நீங்கள் இந்த திருக்கோவிலுக்கு சென்று வரலாம். பெண்கள் தங்களுக்கு நல்ல மணவாழ்க்கை அமையவும், கருத்து வேறுபாடுகளால் பிரிந்த தம்பதியர் ஒன்று சேரவும், மீண்டும் அவர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கவும் இத்திருத்தலத்திற்கு வந்து இங்குள்ள கமலவல்லி நாச்சியாரையும் அழகிய மணவாளப் பெருமாளையும் தரிசித்தால் அவர்களுக்கு வாழ்வில் நல்லது நடக்கும். உறையூர் கமலவல்லி நாச்சியார் கோவில் திருச்சி ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டிலிருந்து இத்திருக்கோவிலுக்கு நேரடி பஸ் வசதிகள் உள்ளன. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி வரலாற்று சிறப்பு மிக்க கோவில்களுக்கு நேரில் வர முடியாதவர்கள் வீட்டிலிருந்தபடியே இந்த வீடியோவின் மூலமாக இத்திருத்தல இறைவனை தரிசிக்க முடியும். அப்படியே என்னுடைய யூடியூப் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு காணொளி மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடம் இருந்தும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பன் வாமனன்.
திருக்கோழி என்றழைக்கப்படும் உறையூர் அருள்மிகு கமலவல்லி நாச்சியார் சமேத அழகிய மணவாளப் பெருமாள் திருக்கோவிலுக்கு அனைவரும் வாருங்கள், இறையருள் பெறுங்கள். ஓம் நமோ நாராயணாய.